எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கோழி வளர்ப்பு ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்கு. நம்ம வீடியோ நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்கு. இதுக்கு முதல் காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, அதான் முதல்ல சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும். நம்ம சேனலில் அதாவது என்ன சொல்கிறது, வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணவங்க, ஃபோன் பேசினவங்களை தவிர்த்து நிறையா பேர் சைலண்டாக பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, அதான் உண்மை நிலவரம். இன்றைக்கி வந்து வீடியோவில் டைட்டில் என்னென்னா, கோழி வளர்ப்பில் நான் படும் பாடுன்னு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கமெண்டில் நீங்கள் பார்த்தோன்னே என்ன நினச்சிங்கன்னு எனக்கு ஒரு வந்து கமெண்ட் போடுங்க கண்டிப்பாக. அக்கா கஷ்டங்களை மட்டும்தான் சொல்ல போகிறேன்னு நினச்சிங்களா, இல்லை சந்தோஷத்தை சொல்ல, ரெண்டுல எதுன்னு நினச்சிங்கன்னு சொல்லி தயவுசெய்து போடுங்க. நான் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு இந்த டைட்டில் கொடுக்கணும் போல் தோணுச்சு, அதனால் கொடுத்தேங்க. யாரையும் இது பண்ணி நான் சொல்லலைங்க. சரிங்க, கஷ்டங்கள் சொல்லிடுறேன். கோழி வளர்ப்பில் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம ஒரு சூழ்நிலையில் அதை பராமரிக்க முடியாமல் தீவனங்கள் போடுறதுல கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் பார்த்து நம்ம கொஞ்சம் குறைச்சி போட்டோம்னா அதுக்குள்ள நட்டத்தை சந்திப்போம் கண்டிப்பாக. இல்லை தீவனங்கள் மாற்றி கொடுக்கும்போது அதுக்குள்ள கஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் இந்த வாட்டி நான் சந்தைக்கு போயிருந்தேங்க. 250 ரூபாய்க்கு சேவல் கொடுத்துட்டு வந்தேன். என்னக்கா பெருமையாக சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. 350 ரூபாய்க்கு ரேட்டு கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு சேவல் வந்து 600 700 ரூபா வரைக்கும் இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? லாபம் சம்பாதிக்கும் போது நம்ம யாரையும் கூப்பிட்டு கொடுக்க போகிறதில்ல. அதே மாதிரி நட்டத்தையும் தாங்கி கொடுற மனநிலைக்கு வந்துக்கணும். அப்போ தான் ஒரு தொழிலுக்குள்ள நேர்த்தின்னு சொல்லலாம். இது பாருங்கள், நம்ம கோழி விற்றுட்டு நம்ம வந்து ஒரு சிறுவிடை, அதாவது சிறுவிடை மாதிரியும் தெரில, பெருவிடை மாதிரியும் இல்லைங்க. நடுத்தர நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த ஒரு ஸ்டேஜில் தாங்க கழுத்தறுத்தான் கோழி வாங்கிட்டு வந்தேன். நான் ஏற்கனவே 2 கோழி வளர்த்து பார்த்தேன். ஒன்று வந்து செத்து போச்சு, ஒன்று வந்து முட்டையே இடலைங்க. அதனால் நான் அதை வந்து தேர்ந்தெடுக்கவும் இல்லை. ஆனால் ஆசைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த கழுத்தறுத்தான் கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கழுத்தறுத்தான்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளா ப்ரீடுங்க. இதுக்கு மொட்டை கழுத்து கோழின்னு சொல்லுவாங்க. அப்புறம் போலீஸ் கேப், இப்படி பல விதமாக சொல்லுவாங்க. நம்ம கிராமத்துப்புறத்தில் கழுத்தறுத்தான்னு சொல்லுவாங்க. சரிங்க. அந்த சேவலை ஏக்கா கொடுத்தீங்கன்னு சொன்னீங்களே, அதுக்கு விளக்க சொல்கிறேன். நம்ம சேவல் நான் ஏற்கனவே உள்ள நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம எல்கையை விட்டு பறந்து போயிடும். ஓகேங்களா? அதுக்காக மெயின் காரணம். அப்புறம் நம்ம ஃபுட்டு வந்து போட போட அதை தீவனம் சாப்பிட்டு நிறையா கேஜ் ஆயிரும். ஒரு கட்டத்தில் நம்ம 2 கிலோ 3 கிலோ சேவலை கொண்டு போனோம்னா இது வந்து போந்தா கோழி மாதிரி இருக்குது, இது வந்து அந்த இதாக இருக்குது, இதாக இருக்குதுன்னு சொல்லி கழிச்சு விட்டுறாங்க. இந்த கோழி குஞ்சுகளை பாருங்கள், நம்ம செட் பண்ணுறதுக்காக நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே கோழி இதில் கூண்டில் செட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? சரிங்க, அடுத்த ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. இது என்னென்னா, நம்ம மீன் வாங்க போகிற இடத்துல வந்து மீன்காரங்க அந்த கழிவெல்லாம் வெட்டி போட்டிருப்பாங்களே, அது இருந்துச்சு. சரி, நம்ம வந்து கோழிக்கு அப்படியே வீசி எறிஞ்சால் சாப்பிடுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் தோணுச்சு எனக்கே, நம்ம போட்டாலும் அங்கங்கே தூக்கிட்டு போவோம், காக்கா தான் தூக்கிட்டு போகிறோம், நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. சரி, இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக நம்மளே பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டு போட்டேங்க. எப்படி எப்படி அதோட எஃபெக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி சாப்பிடுது, தூக்கிட்டு அங்கங்கே ஓடுதா, அதிலே நின்ற இடத்துல சாப்பிடுதா அப்படின்னு சொல்லி ஒரு சாம்பிள் பார்க்கலான்னு போட்டேங்க. ஒரு பீஸ் கூட தூக்கிட்டு போகலங்க. அது எல்லாமே அப்படி தூக்கிட்டு போனால் அந்த இடத்துல கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிக்கும். கொஞ்சம் நேரம் பயந்து பக்கத்தில் கூட வரலங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் தள்ளி நின்று என்ன செய்தான்னு பார்க்கலாம். ஒரு கோழி வந்து கொத்த ஆரம்பிச்சுதான் மற்ற மறுபடியும் மறுபடியும் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு ஒரு சந்தோஷங்க, ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்த மாதிரி சந்தோஷமாயிருச்சுங்க. ஓகேங்களா? ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தேங்காய் புண்ணாக்கு யூஸ் பண்ணுறதுனால என்னோட நான் பேசாமல் சிறுவிடையே வளர்த்து நல்லா தீவனம் கொடுத்தா பெருசாக்கிடலாம் போல், அந்த மாதிரி ஃபீலிங் கொடுக்குற அளவுக்கு கோழி வளர்ப்பு வந்துருச்சுங்க. காரணம் என்னென்னா, நான் அரிசி அவ்வளோவா கொடுக்க விரும்ப மாட்டேங்க. எனக்கு டைம் இல்லாதனால சோறு ஆக்க முடியல. சரி புண்ணாக்கே ஊற வச்சா கொஞ்ச நேரத்தில் ஊறிடுதுங்க. காலைல ஊற வச்சா மத்தியானம் ஊறிடுது. டக்கு டக்குன்னு வாளி நிறையா போட்டால் அது ரொம்ப சாப்பிட மாட்டேங்கிறதுக்கு வந்து எண்ணெய் சத்து இருக்கிறதுனால ரொம்ப சாப்பிடவும் மாட்டேங்குதுங்க. ஆனால் நல்லா குள்ளு குள்ளு குள்ளுன்னு இருக்குங்க. என் கோழியை பார்த்தாலே இங்கே இருக்கவங்களேருந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த சேவல் என்ன ஆயிடுது, வெயிட் ஏறவும் அது தனியாக அது என்ன சொல்கிறது பெரிய லெவலில் வந்துடுதுங்க. அது நட்டம் நட்டம் தாங்க. அதனால் பார்த்தேன், யோசனை கொடுத்தாச்சுங்க. ஏதோ இந்த மாதிரி முறையை நான் தேர்ந்தெடுத்து வளர்க்குறேன். சரிங்க, இன்னொரு கஷ்டம் என்னன்னு சொல்லுங்கள், சொல்கிறேன்னு சொல்கிறவா. இந்த முட்டை பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்துங்க. ஒரு 10 கோழி முட்டையிடுது. நம்ம கூண்டில் எப்படி செட் பண்ணி வச்சாலும் வீடு பக்கத்தில் இருக்கனால ஃபுல்லாக வீட்டை சுற்றி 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 ஒரு 11 மணி வரைக்கும் தொல்லை தாங்க முடியலைங்க. அதை பிடிச்சி அடைச்சி அதை பண்ணி இதை பண்ணி எப்படியாவது கூண்டு செட்டப்பில் பண்ணிடணும்னு ஒரு இது எண்ணங்கள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த முட்டைக்கோழி பஞ்சாயத்தால் இல்லை தனியாக ஒரு இது ஆரம்பித்து அதுக்குள்ளேயே 10 11 மணி வரைக்கும் பூட்டி போட்டுடலான்னு கூட எனக்கு தோணுதுங்க. இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்டில் போடுங்க. யாராவது அதாவது கோழி வளர்த்து கொஞ்சம் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க, இல்லை சும்மா நார்மலாக நம்ம வீட்டிலேயே 10 கோழி வளர்த்துருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஐடியாக்கள் இருக்கும். காலையிலே பிடிச்சி போட்டுருன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதுக்கு தீவனம் போட்டு அது முட்டை விட்டுருச்சா முட்டை விட்டுருச்சான்னு எட்டி எட்டி பார்த்துட்ருப்போம் சின்ன பிள்ளையில. அந்த மாதிரி அனுபவங்கள் யாருக்கா இருந்தாலும் எனக்கு கமெண்டில் போடுங்க. இந்த குஞ்சுகள்லாம் போன வாரத்தில் செட் பண்ணுறக்காக போட்டிருந்த குஞ்சு ஞாபகம் இருக்குங்களா? வீடியோவில் ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி போட்டிருந்தேன்ல, அந்த குஞ்சுக எப்படி நல்லா ஃப்ரீயாக நடமாடுது பார்த்தீங்களா? சரிங்க, இன்னொரு கஷ்டங்க, தயவு செய்து அதாவது நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கேட்குறத நான் சொல்கிறேங்க. இந்த கூண்டில் வளர்த்தோன்னே கரண்டை பொறிக்க வச்சு ஏதோ அது என்ன சொல்கிறது, கண்ணு கட்டாத தூரத்தில் நம்ம கோழி வாங்கிட்டு வந்து என்னமோ இவங்களை மறைச்சி என்னமோ விற்கிற மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குறோங்க, பின்னாடி பார்க்குறாங்க. அது போக நான் கோழியில் அடை வைக்கிறதும் தெரியும், இன்குபேட்டர் வச்சுருக்கோம், ஒரு சிலருக்கு தெரியுங்க. ஆனால் வந்து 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 அந்த கிராக் சிஸ்டத்தில் போட்டது ஒரு தப்பாங்க. இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, கிராமத்தில் கோழி கூட அலைஞ்சு 10 கோழி அலையிறத நம்ம பார்த்துருப்போம், ஓகேங்களா? சரி, ஒரு புதிய இதாகவும் இருக்கும். ஒரு 10 கோழியில் 5 கோழிக்கு மேலே கீரிப்பில் கொடுத்துட்றோம், அது நல்லா தான். ஆனால் ரேக் சிஸ்டத்தில் வளர்க்குறதுனால வந்து வந்து கோழி தன்மையே இல்லைங்கிற மாதிரியும், இது வந்து வேறு எங்கேயும் வாங்கிட்டு வந்து நான் வளர்க்குற மாதிரியும் எப்படி எப்படி இல்லாமல் பார்த்து கேட்குறாங்க. சரிங்க, நம்பிக்கை உள்ளவங்க வாங்கட்டும். அதாவது இதுதான் இப்போ டெக்னாலஜி விதமாக இப்படி வளர்த்தாதான் இழப்பு இல்லாமல் வளர்க்க முடியும்னு சொல்லி ஒரு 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 வட்டத்துக்குள்ளே போயிட்டுருக்கோன்னு வைங்களேன். இதையும் அதாவது இப்படியும் வாழ விட மாட்டேங்கிறாங்க, அப்படியும் வாழ விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, கூண்டு செட்டப்பை பாருங்கள். இது போக நான் வந்து டெய்லரிங் பண்ணிகிட்ருக்கேன். கடை சின்ன கடையாக வச்சுருக்கோம். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் எல்லாம் சேர்த்து தான் பார்த்துட்டு இருந்தோம். மாமனாருக்கு முடியாதனால கொஞ்சம் ஒரு 2-3 மாதமாக பூட்டி போட்டிருந்தோம். இப்போ நேற்று ரன் பண்ண கடைக்குள்ளே தான் இந்த செட்டப்பை தூக்கி வச்சுருக்கேன். எனக்கு பதில் சொல்லியே தீர்ந்து போதுங்க, வர்றவங்களாம் பார்க்குறாங்க. ஆனால் இதில் ஒரு 10 குதி சேல்ஸும் பண்ணேங்க. வந்து அதாவது நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க இல்லையா? யாருக்காகவும் நான் பயப்படுற ஆள் கிடையாது. என்னோடய பேச்சுலேயே நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நான் பண்ணுறது தான் கரெக்டுன்னு போயிட்டுருப்பேன். ஓரளவுக்கு சிந்திச்சு செயல்படுவேன். யார் மனசையும் புண்படுத்தணுங்கிறக்காக நான் சொல்லலை. கொஞ்சம் நீங்கள் யாராவது இப்படி இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கோங்கிறக்காக நான் சொல்கிறேன். ஏங்க இது கூண்டில் வளர்க்குற நான் ப்ளூடிங் செட்டப் போடுறேன், 10 நாள் கழித்து இந்த கூண்டில் விட்டுறேன், வர்றவங்களுக்கெல்லாம் விளக்க சொல்கிறீங்க. அப்போது இப்படி வளர்த்தா வந்து வேற எங்கேயிருந்து கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து வளர்க்குறேன். ஏங்க அப்படி வாங்கிட்டு வந்து வளர்த்தாலும் தப்பு இல்லையேங்க. எங்கேயோ கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிட்டு வந்து காசு கொடுத்து நம்ம காசை போட்டு நம்ம வளர்க்குறோம். பதில் சொல்லியே தீர முடியலைங்க. சரிங்க, இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் யாராவது பட்டிருக்கீங்களா? இல்லை இது முறைப்படி வளர்க்காம அப்படி வளர்த்தா தான் வளர்ப்பா அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. இது இந்த மன கஷ்டம் எனக்கு என்ன தான் யார் என்ன இந்த சந்தோஷத்தங்களை சொல்லவா, யாரு தான் என்ன தான் எது பண்ணாலும் எனக்குள்ள சந்தோஷம் தனிங்க. எப்படின்னு கேளுங்க. நான் டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு போய் என்னை தேடி அந்த அதாவது ஒரு 25 வருஷம் 30 வருஷமாக தைக்கிறேன். ஒரு 14 வயசுலேருந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வயசு 44, இது வரைக்கும் தைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். அது என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு குறுகிய வட்டம், அதாவது வருவாங்க தப்பாங்க, அந்த ஒரு பழக்கத்தோடு இருந்தாச்சு. இப்போ எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு ஒரு மீடியாவுக்குள்ளே வந்திருக்கோம், அதில் நல்லது கெட்டது நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம தொழில். என்னைய வச்சு எத்தனை பேர் வந்து தொழில் தொடங்க ஆரம்பிச்சிருக்கீங்க? ஒரு கோழி கூட வளர்க்க தெரியாதவங்க எத்தனை பேருக்கு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க? எனக்கு தெரிஞ்சே தெரியுங்க. இருந்தாலும் ஒரு கமெண்டில் போடுங்க யாராவது இருந்தீங்கன்னா, மோட்டிவேஷனுக்காக, அதாவது அடுத்தவங்க கண்டிப்பாக செய்வாங்கங்கிறக்காக. பார்த்தீங்களா, இப்போ தான் நேற்று தான் கடை திறந்துருக்கோம். எங்கள் வீடை பின்னாடி பார்த்துருப்பீங்க எல்லாருமே, பைபாஸ் மேலே கடையாக இருக்குங்க. அது பக்கத்தில் வீடு பள்ளத்துக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா பைபாஸு ரோடு போடும்போது 7 அடிக்கு மேலே ரோடு போட்டாங்க. இந்த பக்கம் இன்னும் நாங்கள் மெத்தலைங்க, கடை பக்கம் மட்டும் மெத்தியிருக்கோம். கொரோனாவுக்கு முன்னாடி ஹோட்டல் வச்சுருந்தோம். அப்புறம் கொஞ்சம் சிம்பிளாகவே கடை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே டெய்லரிங் மிஷின் இருக்குது. இந்த சைடில் கூண்டு செட்டப் பண்ணிடணும். இந்த பின்ன அங்கே நான் சொன்னேன் இல்லையா, கோழிலாம் ஏறி விழுகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இன்னுமே கடையை கொஞ்சம் டெவலப் பண்ணணுங்க. பாருங்கள், இதனால இன்னும் எனக்கு வந்து சேல்ஸ் வந்து நல்ல முறையிலே போயிட்டுருக்கு. பைபாஸ் மேலே இருக்குது. கடைக்கு வரவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. வீடியோஸில் கேட்குறாங்க, சரிங்களா? நான் வந்து பதில் சொல்கிறேன். யாரையும் நான் கஷ்டப்படுத்துறதுக்காக சொல்லுங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிக்கிறாங்க. வேணாங்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு, நானுமே நிறையா வீடியோஸ்கள் பார்த்து நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்பேங்க. ஒரு சில பேர் சங்கடப்படுறாங்க. அதாவது எப்படின்னா, வீடியோக்களை கேட்டுட்டு நம்ம வாங்கலேன்னு நினச்சிட்டு அந்த அக்கா கோவப்படுவாங்களா, அதனால் நம்ம ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோ பார்த்தோன்னே உடனே வாங்கணும்னு தோணும். நம்ம சுச்சுவேஷன் எப்படின்னா இருக்கும். அப்புறம் இங்கே பக்கத்துலேயே கோழி வாங்கி வளர்த்துக்கலாமா அப்படின்னு தோணும். தயவு செய்து ரொம்ப தூரத்தில் கஷ்டப்படாதீங்க. நல்ல பொருளாக பார்த்து பக்கத்துலேயே தேர்ந்தெடுத்து வளங்க. கண்டிப்பாக வளங்க, இதுதான் முக்கியமே வெளியே என்கிட்ட தான் வாங்கணுங்கிறது கிடையாது, சரிங்களா? என்கிட்ட வாங்கினா நான் ஒரு ஸ்டெப்புக்கு வந்த பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை கொஞ்சம் ஆர்டர் கொடுங்க, நானும் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். டெலிவரியும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், சரிங்களா? ஏற்கனவே சொல்லியிருந்து போன வீடியோவிலேயே 4 கோழிக்கு மேலே அடை வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதனால் இன்குபேட்டர் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பழைய மாதிரி ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவுக்கு சக்ஸஸ் தாங்க, எல்லாமே நல்லா போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் இருக்க தாங்க செய்யும். அதை மூவ் பண்ணி நம்ம வாழ்க்கை கொண்டு போகிற மாதிரி நம்ம தொழிலையும் கொண்டு போவோங்க. சந்தோஷம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தேடி வருங்க. அதற்காக நானும் வெயிட் பண்ணுறேன். என்னைய நான் சந்தோஷமாக சொல்லி நான் பரவாயில்ல நானும் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு பாதி கட்டத்துக்கு மேலேயே வந்துட்டேங்க. வீடியோவும் கிடையாது, தொழில்லையும் ஓரளவுக்கு பாதி கட்டத்துக்கு மேலேயே வந்துட்டேங்க. முழுமை அடையணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முழுமை அடையும் போது கண்டிப்பாக அந்த வெற்றியை கண்டிப்பாக உங்கள்கிட்ட தாங்க பகிர்ந்துக்குவேன். ரொம்ப நன்றிங்க.